அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ஒரு புரிதலுக்கு உண்டான வீடியோ தான். இது என்ன வீடியோனா வேலையை பற்றி தான், சரியா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து கூலி தொழிலாளிகள் கண்டிப்பாக வந்து கவனிங்க இந்த வீடியோவை, சரியா? இப்போ வந்து நான் ஆர்டிஸ்ட்டாக இருக்கேன். நான் வெளியூருக்கு வேலைக்கு கூப்பிடுதாங்க, சரியா? வெளியூருக்கு வேலைக்கு கூப்பிடும்போது எனக்கு வந்து 1200 ரூவா எனக்கு சம்பளம் வேணும். நான் வந்து ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டிங் வேலை எல்லாமே தெரியும். 800 ரூவா 900 ரூவா கூப்பிட்டா எப்படி நாங்கள் வேலைக்கு போக முடியும்? இவன் வந்து எலக்ட்ரிஷியன், சரியா? இவனும் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து பெயிண்டரு, ஆர்டிஸ்ட்டு, ரெண்டு வேலையுமே எனக்கு தெரியும். 800 ரூவா 900 ரூவா வந்து நான் உள்ளூருக்குள்ளே சம்பாத்தியம் பண்ணிட்டு போயிடலாமே, வெளியூரில் போய் எதுக்கு அந்த ரூபாயை நாங்கள் வாங்கணும்? அதாவது கொஞ்சமாவது யோசிக்கணும். நம்மளை வந்து வெளியூருக்கு வந்து கூப்பிடுதோமே, அந்த பையனுக்கு வந்து வேலை தெரிஞ்ச பையங்களாக இருக்காங்க, நம்ம வந்து சம்பளம் கொடுக்கணும். அதனால் 1200 ரூவாங்கும்போது ஒரு சப்போஸ் ஒரு 1100 1000னாலும் ஓகே. கண்டிப்பாக 1000 ரூபாங்கும்போது சாப்பாடு எல்லாம் போக, 3 நேரம் சாப்பாடு, பஸ் ஃபேரு எல்லாம் போக 1000 ரூபா இருந்தால் தான் நம்ம வந்து அந்த வேலையை பார்க்க முடியும். இப்படி கூப்பிட்டுட்டு 700 ரூவா 800 ரூவா தந்து அப்படி ஏமாத்துற நிறைய துட்டெல்லாம் அப்படி நான் விட்டுட்டேன், சரியா? 800 900ன்னு அப்படி ஏமாத்துறாங்க. இப்படிலாம் ஏமாற்றும் போது எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, சரியா? அடுத்தால வந்து நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு அது அவசியமே கிடையாது. வெளியூர்லேருந்து வேலைக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக வந்து நாங்கள் எதிர்பார்க்க சம்பளம் இருந்தால் தான் கண்டிப்பாக வேலைக்கு வருவோம். நானாக இருந்தாலும் சரி, இவனாக இருந்தாலும் சரி, நானும் அவன்கிட்ட அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரியா? வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை எல்லா சோசியல் மீடியாலையும் ஷேர் பண்ணி விடுங்க. கரெக்டான சம்பளத்தை கொடுத்து இது பண்ணுங்கள், சரியா? சொல்லுதான் தப்பாக நினைக்கக்கூடாது. இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. கரெக்டான சம்பளம் கொடுத்து கரெக்டாக வேலைக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நாங்கள் வாரோம், வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சு தரோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.